உங்களோட கோல் எதுவாக வேணால் இருக்கட்டும், வேலையில், தொழிலில், கல்யாண விஷயத்தில், இஎம்ஐ கட்டுறது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, எதுவாக இருந்தாலும் உங்கள் இலக்கினை 100% தட்டி தூக்கலாம். செயல்படுத்துங்க. இந்த 5 ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% உங்களோட டார்கெட், உங்களோட இலக்கு, உங்களோட கோலை தட்டி தூக்கலாம். முதல் ஃபார்முலா என்ன தெரியுங்களா? இந்த ஆசைக்கும் தேவைக்கும் வித்தியாசம் தெரியணுங்க. உங்களோட டார்கெட் ஆசையாக தேவையான்னு டிசைட் பண்ணிட்டீங்க, அதற்குண்டான எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணிட்டீங்க. மூணாவது விஷயம் கன்சிஸ்டன்சியாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, நாலாவது விஷயம் அதற்குண்டான பணம் நீங்கள் தேட வேணாங்க, உங்களை நோக்கி 100% வரும். இதுதாங்க ஃபார்முலா. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கோல் வைக்கிறோம், ஒரு டார்கெட் வைக்கிறோம், 100% நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணுங்க. ஏன் அது தடங்கலாகுது? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஒரு 5 ஃபார்முலா சொல்கிறேங்க, 100% நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கோல் எதுவாக இருந்தாலும், உங்கள் இலக்கு எதுவாக இருந்தாலும் சூப்பரான மிராக்கிள் நடக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. எல்லாருமே என்ன தெரியுங்களா நம்ம தப்பு பண்ணுறோம், இந்த 4 ஃபார்முலாவை பண்ணாமல் 5வது ஃபார்முலா மட்டும் பண்ணிவிட்டு சார் எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. 5 ஃபார்முலா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். 100% உங்கள் கோல் எதுவாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம். சார் கோல்னால் என்னங்க? நம் தேவைகள். ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு தொழில் விஷயமா இருக்கலாம், ஒரு வருமானம் வரக்கூடிய விஷயம்லாம் இருக்கலாம், ஒரு இஎம்ஐ கட்டுறது, ஒரு ஜுவல் லோன் திருப்பி கட்டணும், ஒரு சொத்து விஷயமா இருக்கலாம், ஒரு கேஸ் இருக்கலாம், ஒரு வீடு வாங்குற விஷயம், கார் வாங்குற விஷயம், படிப்பு விஷயம், ஒரு ஃபாரின் டூர் போகிறது, உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இதெல்லாமே நம்மளோட கோல், இதெல்லாம் நம்மளோட இலக்கு. ஸோ அதை எப்படி நம்ம தட்டி தூக்கலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. அந்த 5 ஃபார்முலாவை பார்க்குறதுக்கு முன்னாலேங்க ஒரு சின்ன புரிதல் தன்மைக்கு வாங்க. நிறைய பேர் என்ன தெரியுங்களா கேட்குறீங்க, என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா, சார் இந்த கோலு இந்த இலக்கெல்லாம் நான் அடையணும்னு சொன்னால் பெரிய பணக்காரனாக இருக்கணும், ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் இருக்கணும் சார், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பழக்கம் இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும், நிறைய ஒரு ஆஃபீஸர்ஸ்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், ஒரு அந்தஸ்து இருக்கணும், ஒரு பொசிஷனில் இருக்கணும், அப்போ தான் சார் இந்த கோல்லாம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தவறான கணக்கை வச்சுருக்கீங்க. இந்த வீடியோனுடைய முடிவில் இதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அவன் சாதனையாளர்களாக இருப்பாங்க, மிகப்பெரிய பொசிஷனில் இருப்பாங்க. 99.9% ஸ்டார்டிங்கில் அவங்க ஜீரோவில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அந்த 5 ஃபார்முலாவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு 3 விதமான கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்திங்கன்னா அறிவாளின்னு சொல்லுவாங்க, நாலேஜ்டு பர்சன். இவங்களோட கேரக்டர் என்ன தெரியுங்களா? ஸ்கூல் லைஃப்பில், காலேஜ் லைஃப்பில் 90 mark, 95 mark, school first, class first, நல்ல காலேஜ், எல்லாத்துலேயும் டாப்பாக இருப்பாங்க. அதேமாதிரி நல்ல வேலை, அப்படியே வேலை கிடைச்சோன்னா பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி அந்த வேலையை செய்வாங்க. குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சம்பளம் வாங்கிட்டே இருப்பாங்க. இவங்க தான் அறிவாளி, நாலேஜ்டு பர்சன். ரெண்டாவது ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, திறமைசாலின்னு சொல்லுவாங்க, டேலண்டட் பர்சன். ஏதோ 60 மார்க் வாங்கிடுவாங்க, கை நிறைய சம்பளம். இந்த அறிவாளி மாதிரி இவங்களும் கை நிறைய சம்பளம் வாங்குவாங்க. நிறைய சைட் ஸ்கில்லை டெவலப் பண்ணிவிட்டு அப் டு டேட்டில் இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த நம்ம செய்கிற வேலைக்கு அந்த தொழிலுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சைடு இன்கம் நிறையா அவங்களுக்கு வரும். இவங்க தான் டேலண்டட் பர்சன். அறிவாளி 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னா இந்த டேலண்டட் பர்சன் 5 லட்ச ரூபா சம்பாதிப்பான். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க, அவன் அந்த அறிவாளி 25,000 ரூபா சம்பாதிக்கிறான்னா இந்த டேலண்டட் பர்சன் 75,000 ரூபா சம்பாதிப்பான். ஓகேங்களா? அப்போது அறிவாளியை விட இந்த திறமைசாலி சூப்பராக சம்பாதிப்பான். மூணாவது ஒரு கேட்டகரி இருக்குது, புத்திசாலி, கிளவர் பர்சன். ஸ்கூல் படிக்கும்போது சரி, காலேஜ் படிக்கும்போது சரி, இவன் படிக்கிறானா படிக்கலையோ இவன்லாம் எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு சீல் வச்சுருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஸ்கூலில், வீட்டில் சீல் வச்சுருவாங்க. அப்படியே அவன் படித்தா கூட அரியர்ஸ் எல்லாம் வச்சு ஒன்றா பாஸ் ஆகிருப்பான், இல்லை பாஸ் ஆகாமல் வச்சுருப்பான், கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணிவிடுவான். இவனுக்கு பேர் தான் புத்திசாலி. இந்த புத்திசாலி என்ன தெரியுங்களா பண்ணுவான்? அந்த அறிவாளிக்கும் திறமைசாலிக்கும் இவன் தாங்க சம்பளம் கொடுப்பான். புரியுதுங்களா? புரியலன்னா ஒன் செகண்ட் பாருங்கள். இந்த 3 கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் நம்மளை சுற்றி இருக்காங்க. அறிவாளி, திறமைசாலி, புத்திசாலி. இந்த புத்திசாலி எதுக்குமே ஆகாத ஆள் தான் அறிவாளிக்கும் திறமைசாலிக்கும் சம்பளம் கொடுத்துட்ருப்பான். கொஞ்சம் அப்படியே உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். உங்களை சுற்றி பெரிய பெரிய தொழிலதிபர்கள் காலேஜ் வச்சு நடத்துவாங்க, இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துவாங்க, எல்லாமே புத்திசாலிகள். அவங்களுக்கு கீழே நிறைய அறிவாளிகளை திறமைசாலிகளை வச்சுருப்பாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அறிவாளியாக இருந்தாலும் சரிங்க, திறமைசாலியாக இருந்தாலும் சரி, புத்திசாலியாக இருந்தாலும் சரி, நாலேஜ்டு பர்சனாக இருந்தாலும் சரி, டேலண்டட் பர்சனாக இருந்தாலும் சரி, கிளவர்ட் பர்சனாக இருந்தாலும் சரி, இந்த 5 ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% உங்களோட டார்கெட், உங்களோட இலக்கு, உங்களோட கோலை தட்டி தூக்கலாம். முதல் ஃபார்முலா என்ன தெரியுங்களா? இந்த ஆசைக்கும் தேவைக்கும் வித்தியாசம் தெரியணுங்க. அது என்ன சார் ஆசை தேவை? ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் பாருங்கள். லைஃப்பில் ஆசை என்ன தேவை என்னன்னு தெரியணும். இப்போ ஒரு கார் 5 லட்ச ரூபாலையும் கார் இருக்குது, 10 லட்ச ரூபாலையும் கார் இருக்குது, 20 லட்ச ரூபாலையும் கார் இருக்குது, 50 லட்ச ரூபாலையும் கார் இருக்குது, 5 கோடி ரூபாலையும் கார் இருக்குது. உங்கள் தேவையின் அடிப்படையில் எது வேணுமோ அந்த காரை நீங்கள் வச்சுருக்கணும். இப்போ புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு 10-15 நாளைக்கு முன்னால் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர், என்ன சார் நீங்கள் என்ன சார் ஒரு 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா ஓட்ட கார்லேயே 10 வருஷமாக இதே காரை வச்சுருக்கிறீங்க, உங்கள் பொண்ணெல்லாம் 30 லட்ச ரூபா காரில் போகுது, ஏன் சார் இந்த காரை மாற்ற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டார். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் அவங்க அப்பா நிறையா சம்பாரிச்சு வச்சுருக்காரு சார், அவங்க 30 லட்ச ரூபா காரில் போவாங்க சார், எனக்கு இது போதும் சார், இது என்னோடய தேவைக்கு இந்த கார் போதும் சார்னு உடனே கம்முன்னு போயிட்டார். அர்த்தம் புரியுதுங்களா உங்களுக்கு? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எதுவாக இருந்தாலும் ஒரு கார் விஷயம்னா நமக்கு தேவையின் அடிப்படையில் வேணுமா ஆசையின் அடிப்படையில் வேணுமான்னு அவங்கவுங்க டிசைட் பண்ணுங்கள். அந்த ரேஞ்சு மாறும். உங்களுக்கு ஒன்று இருக்கும், எனக்கு ஒன்று இருக்கும், என் பொண்ணுக்கு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டிசைட் பண்ணி அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், திருமணம், கல்யாண தொகையெல்லாம் இன்றைக்கி எவ்வளோ பயன்படுத்துகிறோம். ஒரு அமெரிக்காவில் இருக்கிறவன் 3 மாத சம்பளத்தை தாங்க அவன் கல்யாணத்துக்கே செலவு பண்ணுவான்.
இதே ஒரு இங்கிலாந்தில் இருக்கிறவன் ஜஸ்ட் 2 மாதம் சம்பளத்தை தான் அவன் கல்யாணத்துக்கே தொகையை பயன்படுத்துவான். ஆனால் இந்த இந்தியாவில் பர்டிகுலராக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தான் தன் வாழ்க்கையில் 30 வருஷம் சம்பாதிச்சது இந்த கல்யாணத்துக்காக செலவு பண்ணுறாங்க. ஆமாவா இல்லைங்களா? கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், நம்மளை சுற்றி பாருங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஏன் நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம நெய்பர்ஸு எப்படி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தன்னோட 30 வருஷ உழைப்பை காசு இல்லைன்னா கடன் வாங்கியாவது அந்த கல்யாணத்தை செய்கிறீங்க. அந்த மாதிரி தயவு செய்து செய்யாதீங்க. ஸோ அந்த செலவு பண்ணும் பொழுதே இது தேவையின் அடிப்படையில் இருக்கா, ஆசையின் அடிப்படையில் இருக்கான்னு கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ஒரு வீடு வாங்குறீங்க. வீடு வாங்குற தப்பே இல்லைங்க, வீடு அவசியம் வேணும். ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு வீடுங்கிறது நமக்கு வேணும், அடிப்படை தேவை. வீடு வாங்குற தப்பு இல்லைங்க. இஎம்ஐன்னு ஒன்று கட்டுறீங்க, ரீபேமெண்ட் லோன். நீங்கள் என்ன வருமானம் வருதோ ஒரு 30%க்குள்ளே தான் நீங்கள் இஎம்ஐ கட்டணும். ஆனால் இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் வர சம்பளத்தை விட அதிகமான இஎம்ஐ வச்சுருக்கீங்க. நான் சொல்கிறது டோட்டல் இஎம்ஐ. கார் வச்சுருக்கலாம், பைக் வச்சுருக்கலாம், வீடு லோனாக இருக்கலாம். என்ன வருமானம் வருதோ 30%க்குள்ளே தாங்க நீங்கள் இஎம்ஐயை கட்டணும். அப்படின்னா லோன் வாங்குங்க, இல்லைன்னா சம்பாதிக்கிறதுக்கு என்னன்னு பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும் தேவையின் அடிப்படையில் நான் இருக்கிறேன்னா ஆசையின் அடிப்படையில் இருக்கிறேன்னா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு தொழிலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபார்முலா தேவையின் அடிப்படையில் இருக்கா ஆசையின் அடிப்படையில் இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபார்முலா. ரெண்டாவது ஃபார்முலா ரொம்ப ஈஸிங்க, அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் ஒரு வேலை செய்யலாம், ஒரு தொழில் செய்யலாம். ஃபஸ்ட்டு என்ன எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு லேர்ன் பண்ணுங்கள். அவன் டீ கடை வச்சுட்டா நான் டீ கடை வைக்கணும், அவன் ஹோட்டல் வச்சுட்டா நான் ஹோட்டல் வைக்கணும், அவன் ஐடிக்கு போயிட்டா நான் ஐடிக்கு போகணும். அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. அவங்க பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க, நான் பியூட்டி பார்லர் வச்சுருக்கணும். அவங்க வெஜிடபிள் ஷாப் வச்சுருக்காங்க, நான் வெஜிடபிள் ஷாப் வைக்கணும். அந்த மாதிரி போட்டிக்கெல்லாம் போகாதீங்க. அந்த தொழிலில் என்ன உங்களோட முன் அனுபவம், what is the ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கேதர் பண்ணுங்கள். ப்ளஸ் ஆனாலும் என்ன செய்யலாம், மைனஸ் ஆனாலும் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ரெண்டாவது ஃபார்முலா எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க. ஆன்மீகத்தில் என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு இதுக்கு அர்த்தமே தெரியறதில்ல. என்னோடய லாங்குவேஜில் சொல்கிறேங்க, இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் செய்யணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் செய்கிற தொழில் உங்கள் மனசை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் இருக்கணும். ஒரு வேலை செய்யலாம், ஒரு தொழில் செய்யலாம், இல்லை ஒரு டார்கெட்டாக இருக்கலாம், ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணலாம். உங்கள் மனசை பாதிக்காத அளவுக்கு இருந்தால் நீங்கள் பாஸ் ஆகிடலாங்க. 100% அந்த கோலை தட்டி தூக்கலாம். அதுக்கு என்ன முன் அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத ரெண்டாவது பாயிண்ட் கேதர் பண்ணுங்கள். இதுதான் ரெண்டாவது ஃபார்முலா. மூணாவது ஃபார்முலா ரொம்ப சூப்பருங்க, ஆசை, தேவை ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் ரெண்டு ஃபார்முலாவை சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா மூணாவது ஃபார்முலா தானாக உங்ககிட்ட இருக்கும், கன்சிஸ்டன்சி. அதாவது செயல்பாடுகள். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன் சார், என்னால் செய்ய முடியல. அப்போ செய்ய முடியலன்னா நீங்கள் தேர்ந்தெடுத்த கோல் ஆசையின் அடிப்படையில் இருக்கா, தேவையின் அடிப்படையில் இருக்கான்னு ரீகன்சிடர் பண்ணுங்கள். உங்ககிட்ட அந்த அனுபவம் இல்லை. நீங்கள் தேர்ந்தெடுத்த கோல் ஆசையின் அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறத நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுறேன், கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஃபஸ்ட்டு ஃபார்முலாவும் ரெண்டாவது ஃபார்முலாவும் கரெக்டாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா மூணாவது ஃபார்முலா அந்த கன்சிஸ்டன்சி, அந்த நிலையான தன்மை உங்ககிட்ட தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மூணாவது ஃபார்முலாவுக்கும் நீங்கள் எந்த எஃபர்ட்டுமே போட வேண்டியதில்லை. கன்சிஸ்டன்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, மனசில் ரசித்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தொழிலாக இருக்கட்டும், அந்த டார்கெட்டாக இருக்கட்டும், அந்த இலக்கை நோக்கிய பயணம் சூப்பராக இருக்கும். நாலாவது ஃபார்முலா என்ன தெரியுங்களா? இந்த மூணு ஃபார்முலாவும் கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களோட டார்கெட் ஆசையாக தேவையான்னு டிசைட் பண்ணிட்டீங்க, அதற்குண்டான எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணிட்டீங்க. மூணாவது விஷயம் கன்சிஸ்டன்சியாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, நாலாவது விஷயம் அதற்குண்டான பணம் நீங்கள் தேட வேணாங்க, உங்களை நோக்கி 100% வரும். இதுதாங்க ஃபார்முலா. அந்த பணத்துக்காக நீங்கள் ஓட வேண்டியதே இல்லை. ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க, சார் நான் வீடு வாங்கணும்னு நினச்சேன் சார், திடீர்னு பணம் வந்தது சார், நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். தானாக வரும். அந்த நல்லவர்கள் மட்டும்தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதற்குண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம வருத்தம் கொடுக்காம உங்களை நோக்கி வரும். இது எப்போ நடக்கும்னா ஃபஸ்ட்டு மூணு ஃபார்முலாவை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா நடக்கும். இப்போ அஞ்சாவது ஃபார்முலா நன்றி உணர்வாக இருக்கணுங்க. சார் நான் எல்லாத்துக்குமே நன்றி உணர்வாக இருக்கிறேன், யார் மேலேயே நான் தப்பு சொல்கிறதில்ல, யாருக்குமே நான் கஷ்டமே நினைக்கிறதில்ல, ப்ரே பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஒன்றுமே நடக்கலை, நடக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் நினைக்கிற கோல் ஆசையில் இருக்கா தேவையில் இருக்கான்னு டிசைட் பண்ணுங்கள். அதற்குண்டான எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணுங்கள். நீங்கள் அந்த டார்கெட் இயற்கைக்கு ஒத்திசையாக இருக்கான்னு பாருங்கள். மூணாவது கன்சிஸ்டன்சியாக செய்யுங்க. செய்யும் பொழுது உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் பண்ணணும். நாலாவது விஷயம் அதற்குண்டான பணம் உங்களை நோக்கி வரணும். அப்போ தான் நீங்கள் இந்த அலைன்மெண்ட்டில் இருக்கீங்க. அதுக்கப்புறம் உங்கள் கிராட்டிடியூடை செயல்படுத்துங்க. 100% உங்கள் கிட்ட இருக்கிற பணம், பொருள், நபர், சொத்து எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக பணம் இருந்தாலும் சரி, அதிகமாக பணம் இருந்தாலும் சரி, எந்த பொருள் உங்ககிட்ட ஒரு கார் இருக்குது, பைக் இருக்குது, டூ வீலர் இருக்குது, ஒரு ரெண்டட் வீடு இருக்குது, ஒரு செல்ஃபோன் இருக்குது, எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். ஒரு டூ வீலரில் போகிறீங்க, thank you சொல்லுங்கள். ஒரு கடைக்கு போகிறீங்க, நன்றி சொல்லுங்கள். ஸோ இதுதான் நம்ம கிடைச்ச பணம் பொருளுக்கு பல நபர்களை கடந்து வருவோம், ஸ்மைல் பண்ணி நன்றி சொல்லுங்கள். இந்த 5 ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% உங்கள் கோல் எதுவாக இருந்தாலும் தட்டி தூக்கலாங்க, நடந்தே தீரும். இதை செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்தல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக பேசலாங்க, கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஸோ இந்த 5 ஃபார்முலாவை நீங்கள் அடாப்ட் பண்ணுங்கள். 100% உங்களோட தேவைகள், உங்களோட கோல் எதுவாக வேணால் இருக்கட்டும், வேலையில், தொழிலில், கல்யாண விஷயத்தில், இஎம்ஐ கட்டுறது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, எதுவாக இருந்தாலும் உங்கள் இலக்கினை 100% தட்டி தூக்கலாம். செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, மற்றவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சிறப்பான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.